வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் மடியின்மை அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் நெடுநீரார் காமக்கலன். இந்த குறள் பாருங்கள், நாலு விஷயங்கள் வந்து நாலு விஷயங்களை பற்றி சொல்கிறாரு. ஆனால் அந்த நாலு விஷயங்களும் எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நம்மளை வந்து அதை நோக்கி அதுவாக இழுத்துட்டு போகும். இழுத்துட்டு போயிட்டு அப்போ சந்தோஷம் கொடுக்குற மாதிரி கொடுத்து பின்னாடி நம்மளை வந்து பெரிய புதக்குழியில் தள்ளி விட்டுரும். அது என்ன நாலு விஷயம் அப்படின்னாக்கா, முதல்ல வந்து நெடுநீர். நெடுநீர்னால் காலை நீட்டிச்சு பண்ணுறது, ரொம்ப நேரம் பண்ணுறது. ஒரு விஷயம் 5 நிமிஷம் பண்ண வேண்டிய வேலையை அரை மணி நேரம் பண்ணுறது, 1 மணி நேரம் பண்ணுறது. மறவினா மறதி. அடுத்து மடி, நமக்கு தெரியும் சோம்பல். துயில் தூக்கம். இந்த நான்கும் தான். எப்படி நம்மளை வந்து இந்த விட்டில் பூச்சியெல்லாம் வந்து இந்த விளக்கு வந்து அப்படியே அட்ராக்ட் பண்ணுது இல்லைங்களா, அப்படி அதை நோக்கி ஈர்த்து அப்புறம் அதனோட முடிவு அங்கே தான் அது இல்லைங்களா. அதே மாதிரி தான் அந்த நாலும். ஆனால் இதில் வந்து பரிமேலழகர் வந்து பொருள் எழுதும்போது முதல்ல மடி அப்படின்னு போடுறார். மடி, நெடுநீர், மறவி, துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். கெடுநீரார் அப்படின்னாக்கா கெடுறதுக்கான நேரம் வந்துருச்சு இல்லையா, அவங்க விரும்பி ஏறுகின்ற, இங்கே காமம் அப்படிங்கிறது வந்து விருப்பம் அப்படின்ற பொருளில் வருது. நம்ம காமாட்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அம்பாள் பேர், அது வந்து விருப்பத்தை கொடுக்கக்கூடிய அல்லது விருப்பமுடைய கண்கள் அப்படி பொருள். இங்கே அப்படி தான் காமம் அப்படின்றது வந்து விருப்பம் அப்படின்னு பொருள் வருது. கலன் அப்படின்னா படகு. யார் யாருக்கெல்லாம் அந்த நேரம் வந்து சரியில்லையோ அவர்கள் விரும்பி ஏறுகின்ற படகாக இந்த நாலும் இருக்கான். எது? மடி, நெடுநீர், மறதி, துயில், அந்த நாலும். அதனால் இந்த நாலுட்டியும் நம்ம எவ்வளோ வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இது வந்து மடி அப்படின்றது சோம்பல் முதல்ல நமக்கு தெரியும். பரிமேலழகர் வந்து முதல்ல வந்து சோம்பலை தான் சொல்கிறார். என்ன காரணம் அப்படின்னா இந்த அதிகாரத்தின் காரணமாக. அதிகாரம்ன்றது மடியின்மை இல்லைங்களா, அதனால் மடி தான் முதல்ல வரணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, திருவள்ளுவர் ஏன் அவருக்கு தெரியாதா, அவர் ஏன் காலம் நீட்டிச்சு பண்ணுறதை வந்து நெடுநீரை வந்து முதல்ல வச்சார் அப்படின்னா, அவர் செய்யுளுக்காக செய்யுளை கருதி அதை முதல்ல வச்சுட்டாரு. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம வந்து மடியை தான் முதல்ல எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இன்னொன்று, முதல்ல சோம்பல் தான் வரும். இந்த சோம்பல்னால தான் நம்ம என்ன பண்ணுவோம், காலத்தை நீட்டிச்சு பண்ணுவோம். இந்த சோம்பல் ஒரு விஷயத்து மேலே நமக்கு விருப்பமோ அல்லது வந்து அக்கறையோ இல்லாட்டினா தான் மறதி வரும். சரிங்களா? இந்த சோம்பல்னால தான் தூக்கமும் வரும். ஆக இந்த எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த சோம்பல் தான். அதனாலையும் சோம்பல் வந்து முதல்ல வருது. சரிங்களா? இன்னொன்று, இந்த சோம்பல் அப்படின்றது தாமச குணத்தினால வருதுன்னு நம்ம வந்து படித்தோம் இல்லைங்களா. இந்த தாமச குணம் தான் மற்ற மூன்றுக்கும் காரணமாக இருக்கிறது.
ஆக இந்த நான்கு குணங்கள் மடி, நெடுநீர், மறதி, துயில், இந்த நான்கும் கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விரும்பி ஏறுகின்ற மரக்கலமாக இருக்கிறது. அந்த மரக்கலம் என்ன பண்ணும், எங்கேயாவது கூட்டின்னு போய் நடுக்கடலில் நம்மளை தள்ளி விட்டுரும். ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லாமல் போயிடும் வாழ்க்கை. அதுதான் இங்கே சொல்கிறார். இன்னும் சிலர் வந்து என்ன அதுக்கு பொருள் சொல்கிறாங்களா, இந்த காம கலன், கலன் அப்படின்னா அணிகலன்கள் அப்படின்ற பொருள். அவர்கள் விரும்பி அணியக்கூடிய அணிகலன்கள் அப்படின்னு பொருள் சொல்கிறாங்க. அதை வந்து பரிமேலழகர் மறுக்கிறது இல்லை, அதனால் அதுவும் சரிதான். ஆனால் அந்த விரும்பி அணிகின்ற அணிகலன்கள் அப்படிங்கிறத விட விரும்பி ஏறுகின்ற படகு அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப ஆழமான பொருளை கொடுக்கறதுனால அதையே வந்து அவர் வந்து வச்சுக்கிறார். சரிங்களா? ஆக இந்த நான்கும் நம்மிடம் இருந்துன்னா நம்மை கெடுக்க போகின்ற விஷயங்கள் அப்படின்றத மனசில் வச்சுட்டு அதுலேருந்து நம்ம வந்து தப்பிச்சு தூரம் வந்துடணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.